அன்பார்ந்தோருக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் எழுதிய உலகம் உன்னுடையது என்கிற தலைப்பிலான கவிதை உங்கள் முன்னால் படைக்கிறேன். நம்மளோட நாட்டில் மட்டும்தான் நான் சாதியால உயர்ந்தவன், மதத்தால உயர்ந்தவன், நான் பிறப்பால உயர்ந்தவன் என்கிற கேவலமான அயோக்கியத்தனம் எல்லாம் இருக்கிறது. உலகத்தில் வேற எங்கேயும் கிடையாது. அப்படி நாங்கள் சாதியால் உயர்ந்தவர்கள், நாங்கள் மதத்தால் உயர்ந்தவர்கள், நாங்கள் பிறப்பாலேயே உயர்ந்தவர்கள். ஆகவே நாங்கள் மேலானவர்கள், நீங்கள் கீழானவர்கள். உங்களை நாங்கள் தொட்டால் தீட்டு, நீங்கள் எங்கள் மீது பட்டால் தீட்டு, நாங்கள் பார்த்தாலே தீட்டு என்று கேவலமான அயோக்கியத்தனமான சண்டாளத்தனத்தை சொன்னார்கள் அல்லவா? அதையும் நம்பி நம்ம நாட்டில் இருக்கிற ஜனங்க மக்கள், ஆமா ஆமா அவையெல்லாம் பெரிய சாதியாமா, பெரிய உயர்ந்த சாதியா, நாமெல்லாம் தாழ்ந்த சாதியா, அவிய மதத்துல பெரிய வீலாமா, மதம் இருக்குதுல்ல, மதம்னா அது என்ன கிரகமோ, மதம் இருக்குதுல்ல மதம், அந்த மதத்துல அவிய பெரிய வீலாமா, அப்புறம் அவிய மூஞ்சியில பிறந்த வீலாமா, மூஞ்சி இருக்குதுல்ல சாமி மூஞ்சி, சாமி மூஞ்சியில அவிய பிறந்த வீலாமா, நாம காலில் பிறந்த வீலாமா, அதுலான அவியில விட நாம ரொம்ப கீழையாமா, அவிய பெரிய வீலாமா அப்படின்னு அந்த புருடாவை, அந்த சண்டாளத்தனத்தை, மனித விரோதத்தனத்தை நம்பி தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டு கீழான வாழ்க்கையில் உழன்று கொண்டிருந்த தமிழர்களை உணர்ச்சி ஊட்டுகிற வகையில், அவர்களுக்கு எழுச்சி ஊட்டுகிற வகையில், தன்மானத்தை ஊட்டுகிற வகையில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதிய கவிதைதான் உலகம் உன்னுடையது என்கிற தலைப்பிலான கவிதை. இதோ. பள்ளம் பறிப்பாய் பாதாளத்தின் அடிப்புறம் நோக்கி அழுந்துக அழுந்துக, பள்ளந்தனில் விழும் பிள்ளை பூச்சியே தலையை தாழ்த்து முகத்தை தாழ்த்து தோளையும் உதட்டையும் தொங்கவை, ஈன உளத்தை உடலை உயிரை சுருக்கு நக்கிக்குடி, அதை நல்லதென்று சொல். தாழ்ந்து தாழ்ந்து தாழ்ந்த நாயினும் தாழ்ந்து போ, தாழ்ந்து தாழ்ந்து தாழ்ந்த நாயினும் தாழ்ந்து போ, குனிந்து தரையை கவ்வி ஆமையைப் போலே அடங்கி ஒடுங்கு. பொட்டு பூச்சியே புன்மை தேரையே அழு இழி அஞ்சு குனி பிதற்று, கண்ணங்கருத்த இருட்டின் கரையே, கண்ணங்கருத்த இருட்டின் கரையே, தொங்கும் நரம்பின் தூளே, இதை கேள். மனிதரில் நீயும் ஒரு மனிதன், மனிதரில் நீயும் ஒரு மனிதன், மண்ணன்று இமைதர எழுந்து நன்றாய் எண்ணுவாய், தோளை உயர்த்து, சுடர்முகம் தூக்கு, மீசையை முறுக்கி மேலே ஏற்று, விழித்த விழியில் மேதினி கொடி செய், நகைப்பை முழக்கு, நடத்து லோகத்தை. உன் வீடு உனது பக்கத்து வீட்டின் இடையில் வைத்த சுவர்களை இடித்து வீதிகள் இடையில் திரையை விலக்கி நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு. வானை இடிக்கும் மலை மேல் ஏறு விடாமல் ஏறு மேன்மேல் ஏறி நின்று பாரடா, எங்கும் பாரடா, இப்புவி மக்களை பாரடா, உனது மானிட பரப்பை பாரடா, உன்னுடன் பிறந்த பட்டாளம். என் குலம் என்றுன்னை தன்னிடம் ஒட்டிய மக்கட் பெருங்கடல், என் குலம் என்றுன்னை, என் குலம் என்றுன்னை தன்னிடம் ஒட்டிய மக்கட் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள். அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை அணைந்து கொள், உன்னை சங்கமமாக்கு. மானிட சமுத்திரம் நான் என்று கூவு, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. பிரிவில்லை, எங்கும் பேதமில்லை, உலகம் உண்ண உண், உடுத்த உடுப்பாய். புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது, உடைமை மக்களுக்கு பொது. புவியை நடத்து பொதுவில் நடத்து, புவியை நடத்து பொதுவில் நடத்து. வானை போல மக்களை தாவும் வெள்ளை அன்பால், வானை போல மக்களை தாவும் வெள்ளை அன்பால், இதனை குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழனே. வானை போல மக்களை தாவும் வெள்ளை அன்பால், வானை போல மக்களை தாவும் வெள்ளை அன்பால், இதனை குள்ள மனிதர்க்கும் கூறடா தோழனே. எவன் தன்னை சாதியால் மதத்தால் பிறப்பால் உயர்ந்தவன் என்கிறானோ அந்த அயோக்கியனைத்தான் குள்ள மனிதன் என்று புரட்சி கவிஞன் பாரதிதாசன் எள்ளி நகையாடினார். அன்புடன் விடைபெறுகிறேன். அடுத்த காணொளியில் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், மற்றவர்களுக்கும் இந்த காணொளி அனுப்புங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.